ஐயா வணக்கம். இந்த நம்ம அஜித் குமார், நம்ம அஜித் குமார் இருக்கார் இல்லையா? அஜித் குமார் வந்து லாக்அப் டெத்து, அதாவது அடித்து கொன்னாங்க பார்த்தீங்களா? என்ன ஒரு பாவம் பண்ணார்? யார் அந்த பொண்ணு, அந்த பொம்பளை, அது பொம்பளைன்னு சொல்லுவாங்களே, பொம்பளை, பெண் பிள்ளை. அந்த பெண் பிள்ளை கொடுத்த கம்ப்ளைண்ட்னால ஏங்க அடிச்சே கொண்டுட்டீங்க? பாவையா, பாவத்தின் சம்பளம் மரணமா? ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் தோன்றுவது ஒரு உயிரினம். கடவுள் வந்து அற்புதமாக படைக்கப்பட்ட அந்த உயிரினத்தை கொல்லுவதற்கு நமக்கு யாருக்கும் உரிமை தரவில்லை. அதனால் மிளகாப்பொடி கொடுத்து, கஞ்சாவை கொடுத்து ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தி, கொடுமைப்படுத்துகிறவர்களுக்கு அவன் என்ன பெரிய தண்டனையா, பெரிய குற்றமாக பண்ணிட்டாப்புல. முதல்ல மரணமே ஒரு தண்டனை, அது கொடுக்காதீங்க ஐயா, அடித்து கொள்ளாதீங்க, பாவம் ஐயா. நீங்கள் செஞ்ச பாவம் வந்து இப்போ உங்களை மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து தண்டனை அனுபவிக்க போகிறீங்க. ப்ளஸ்ஸு பாவம், அந்த பாவத்தை உங்கள் பிள்ளைங்க, உங்களுக்கு எத்தனை வாரிசு இருக்குது அத்தனை வாரிசுமே அந்த பாவத்தின் சம்பளம், நீங்கள் கொடுக்குற அந்த பாவத்தின் சம்பளம் ஆகிடும். கண்டிப்பாக ஏதோ ஒரு ஏதாவது ஒரு ஒரு வழியில் கண்டிப்பாக நீங்கள் அந்த தண்டனை அனுபவிச்சே ஆகணும். நீங்கள் செஞ்ச தண்டனை உங்கள் பிள்ளைங்க ஏன் ஏன் பாவம் ஏன் அனுபவிக்கணும்? என்ன தலையெழுத்தாயது? அதெல்லாம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாத இப்போ இவங்க சொல்கிறாங்களே, எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார் என்ன பண்ணாருன்னு கேட்குறாங்களே, அவங்கள தான் பார்த்து கேட்குறேன். ஏங்க முதல்ல அடித்து கொல்லாமாங்க? உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் முதல்ல அடிப்பீங்களா? பிள்ளைங்க அடிக்க எப்படிங்க மனசு வரும்? அது ஒரு குழந்தைங்க, நமக்கு குழந்தை பிறந்து நமக்கு பிள்ளைங்க வந்து பெருசாகி கல்யாணம் ஆகி அதுங்களுக்கு குழந்தை வர்ற வரைக்கும் நம்ம குழந்தைங்க வந்து நமக்கு குழந்தைங்க. பெரிய பிள்ளைங்களானாலும் அடிக்கக்கூடாது. அடித்தாலே அது ஒரு பாவங்க. ஒரு உயிரினத்தை துன்புறுத்தினாலே பெரிய பாவம். அது துன்புறுத்துன்னு நினைச்சாலே பாவம். அந்த துன்புறுத்தலுக்கு நீங்கள் வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த பாவத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் சாகணும். அது மட்டும் அல்லாமல் உங்கள் குடும்பத்தினர் அனைவருமே எல்லாமே என்ன சொல்லுவாங்க, அது நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த பாவத்தை கழிக்கவே முடியாது. ஆனால் அவன் இறந்து போனது வந்து என்ன நினச்சி இறந்து போனான், எப்படி அவன் மன வேதனையில் இறந்தான்னு தெரியல.
அவன் மனசுக்கு மட்டும்தான் தெரியும், ஐயோ நம்மளை அடித்து கொல்றாங்களே, நம்ம என்னய்யா இந்த உலகத்தில் தப்பு பண்ணோம், எனக்கு ஏன் இந்த மரண தண்டனை, அந்த குடும்பத்தை கேட்கக்கூடாதா, அந்த குடும்பத்தை கேளு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சேர்ந்திருப்பான். அந்த பாவத்தை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா, கடைசி வரைக்கும் நீங்கள் அந்த துன்பத்தை அனுபவிச்சே ஆகணும். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.